பழனியில் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் வாக்குகள் 2 நாட்களுக்கு பெறப்படுகிறது. பழனி தாலுகா பகுதியில் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் வாக்குச்சாவடிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்கும் வகையில் வாக்குகள் இன்று நாளையும் பெறப்படுகிறது. பழனி தாலுகாவில் 124 பேர் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்க விருப்பம் தெரிவித்திருந்தனர். அதில் 83 பேர் பழனி நகர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களை சார்ந்தவர்கள். தேர்தல் பணியாளர்கள் 3 பிரிவுகளாக பிரிந்து முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டிற்கு சென்று வாக்குகளை பெறுகின்றனர். இன்றும் நாளையும் இரு தினங்களுக்கு இந்த பணி நடைபெற உள்ளது. தினமும் பெறப்படும் வாக்குகள் மாலை 5 மணிக்கு தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படும். முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி வாக்களிக்கும் வகையில் தேர்தல் ஆணையம் இந்த முறையை நடைமுறைப்படுத்தியுள்ளது. பழனி தேர்தல் அதிகாரி கோட்டாட்சியர் சரவணன், தாசில்தார் சக்திவேலன் தலைமையில் பணிகள் இன்று துவங்கியுள்ளன.
செட்டப் முதல்ல ரெடி பண்ணுங்க. நீங்கள் எங்கே வச்சு ரெடி பண்ணி அதை ரெடி பண்ணுங்க செட்டப்பை. நீங்கள் எதுவும் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும்.
இல்லை, இங்கே உட்கார சொல்லிக்கலாம் சார்.
உட்கார சொல்லிக்கலாம்.
இந்த இங்கே உட்கார வச்சுக்கலாம்.
நீங்க எழுதுறீங்களா?
சரி சார், சார் தொடர் என்னங்க சார்?
இப்போ நம்ம அங்கே போகணும்.
உங்களை ஓட்டு சீரியல் நம்பர் 1 இதை கிழிக்கிறேன் சார்.
ஜூம் பண்ணிங்கன்னா போதும். அவ்வளோதான், போதும் போதுங்க.
இன்னும் தூக்குங்க.
இன்னும் கொஞ்சம் தூக்குங்க.
மேலே.
ஏய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, தெரியுது தெரியுது. Okay okay. ஆ வாங்க, பெட்டிக்குள்ள போடுங்க, வாங்க காட்டுங்க. ஆ சூப்பருங்க சூப்பருங்க.
வாங்க சார். நீங்க சீல் அது கீழே போங்க.
சார், இங்கே சீல் வச்சு வந்துடணும்.
ஆ அது வச்சு அது கம்முங்க, இங்கே வச்சுங்க. அவர் கேட்குற கேள்வி கரெக்டு தான்.
ஓகேங்களா?
Okay okay okay.